கர்த்தர் எதில் அகந்தை உள்ளவர்களை சிதறடித்தார்? இருதய சிந்தையில். கர்த்தர் யாரை ஆசனங்களில் இருந்து தள்ளி யாரை உயர்த்தினார்? பலவான்கள், தாழ்மையானவர்கள். கர்த்தர் பசியுள்ளவர்களை நன்மையினால் நிரப்பி யாரை வெறுமையாய் அனுப்பிவிட்டார்? ஐஸ்வர்யமுள்ளவர்களை. மரியாள் எத்தனை மாதம் எலிசபெத்துடன் இருந்தாள்? ஏறக்குறைய 3 மாதம். 8ஆம் நாளில் சகரியாவின் பிள்ளைக்கு என்ன செய்ய கொண்டு வந்தார்கள்? விருத்த சேதனம். எலிசபெத்தின் பிள்ளைக்கு என்ன பெயரிட போனார்கள்? சகரியா. எலிசபெத்து தன் குமாரனுக்கு என்ன பெயரிட சொன்னாள்? யோவான். சகரியா பிள்ளையின் பெயரை எதில் எழுதினான்? எழுத்து பலகை. சகரியா எழுத்து பலகையில் எழுதினது என்ன? இவன் பேர் யோவான். தன் குமாரனின் பெயர் எழுதினவுடன் நாவு கட்டவிழ்க்கப்பட்டு தேவனை ஸ்தோத்தரித்தவன் யார்? சகரியா. யோவானின் பிறப்பினிமித்தம் யாருக்கு பயம் உண்டானது? சுற்றி வாசமாயிருக்கிற யாவருக்கும். சகரியா எதினால் நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் உரைத்தான்? பரிசுத்த ஆவி. தாவீதின் வம்சத்தில் தேவன் எதை ஏற்படுத்தினார்? இரட்சணிய கொம்பு. நீயோ பாலகனே டேஷ் எனப்படுவாய்? உன்னதமானவருடைய தீர்க்கதரிசி. யோவான் யாருக்கு வழிகளை ஆயத்தம் பண்ணுவான்? கர்த்தருக்கு. யோவான் எதை தெரியப்படுத்த கர்த்தருக்கு முன்பாக நடப்பான்? பாவ மன்னிப்பாகிய இரட்சிப்பு. எங்கே உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தர அருணோதயம் சந்தித்திருக்கிறது? அந்தகாரத்திலும் மரண இருளிலும். கால்களை எதிலே நடத்த அருணோதயம் சந்தித்திருக்கிறது? சமாதானத்தின் வழியிலே. எங்கிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது? உன்னதத்திலிருந்து. எலிசபெத்தின் பிள்ளை வளர்ந்து எதிலே பலங்கொண்டது? ஆவியில். பிள்ளை இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரை எங்கே இருந்தான்? வனாந்தரங்களில்.